ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான மகிழ்ச்சிக்கான ரகசியம் அதிகமாக வைத்திருப்பதில் இல்லை, ஆனால் உங்களிடம் ஏற்கனவே இருப்பதை பாராட்டுவதில் உள்ளதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலும் நம்மிடம் இல்லாதவற்றின் பின்னால் ஓடுகிறோம். நமக்கு முன்னால் உள்ள எண்ணற்ற ஆசீர்வாதங்களை மறந்து விடுகிறோம். ஆனால் இன்று நான் ஒரு கதையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாழ்க்கையை நீங்கள் என்றென்றும் பார்க்கும் விதத்தை மாற்றக்கூடிய ஒரு கதை. இறுதி வரை என்னுடன் இருங்கள், ஏனென்றால் இந்த பாடம் உலகத்துடன் நீங்கள் இணைகிற விதத்தை மாற்றும். அர்ஜுன் ஒரு நன்றி சொல்லாத பையன். அர்ஜுன் நம்மில் பலரை போலவே இருந்தான். அவனுக்கு எல்லாமே இருந்தது. அன்பான குடும்பம், நல்ல நண்பர்கள், அவனை வழிநடத்தும் ஆசிரியர்கள். ஆனால் அவனுக்கு ஒரு விஷயம் இல்லை, நன்றி உணர்வு. அவனுடைய அம்மா மதிய உணவை பேக் செய்ய சீக்கிரம் எழுந்த போது அவன் நன்றி சொல்லவே இல்லை. அவன் அப்பா வீட்டுப்பாடம் செய்ய இரவு முழுவதும் விழித்திருந்து உதவிய போது அவன் அதை கவனிக்கவே இல்லை. அவன் நண்பர்கள் தங்கள் பொருட்களை அவனிடம் பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் அவன் அவற்றை பாராட்ட நினைக்கவே இல்லை. அவன் மக்கள் அவனுக்கு உதவ வேண்டியவர்கள் என்று நினைத்தான். ஒரு நாள் பூங்காவில் அர்ஜுன் ஒரு பாறையில் தடுமாறி விழுந்தான். அவன் முழங்காலில் ரத்தம் வந்தது. அவன் காலில் வலி ஏற்பட்டது. ஒரு அன்பான முதியவர் ஓடி வந்து அவனை மெதுவாக தூக்கி அவன் காயத்தை சுத்தம் செய்து தண்ணீர் கொடுத்தார். ஆனால் அர்ஜுன் அவன் தூசியை தட்டிவிட்டு நடந்து சென்றான். ஒரு வார்த்தை கூட நன்றி சொல்லவில்லை. அன்று இரவு அவனை பல நாட்களாக கவனித்துக் கொண்டிருந்த அவனது தாத்தா அவனை அழைத்தார். அர்ஜுன், நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா என்று புன்னகையுடன் கூறினார். ஒரு காலத்தில் ஒரு இளவரசன் இருந்தான். அவனிடம் தங்கம், செல்வம், பெரிய அரண்மனை இருந்தது. ஆனால் அவன் ஒருபோதும் திருப்தி அடையவில்லை. அவன் எப்போதும் அதிகமாக விரும்பினான். தனக்கு உதவிய யாருக்கும் நன்றி சொல்லவில்லை. ஒரு நாள் ஒரு ஞானி முனிவர் அவனுக்கு ஒரு மந்திர கிண்ணத்தை கொடுத்தார். இந்த கிண்ணம் முடிவில்லாத புதையலால் நிரப்பப்படும், முனிவர் கூறினார். ஆனால் நீங்கள் அதில் நன்றியுடன் ஏதாவது ஒன்றை வைத்தால் மட்டுமே. உற்சாகமடைந்த இளவரசன் தங்கத்தை கிண்ணத்தில் ஊற்றினான். பின்னர் நகைகள், பின்னர் வைரங்கள். ஆனால் கிண்ணம் காலியாகவே இருந்தது. விரக்தியடைந்த அவர், ஏன் இது வேலை செய்யல என்று முனிவரிடம் கேட்டார். முனிவர் சிரித்து கொண்டே, ஏனென்றால் நன்றியுணர்வு இல்லை. அது இல்லாமல் எந்த புதையலும் ஒருபோதும் போதுமானதாக இருக்காது.
அர்ஜுன் அமைதியாக அமர்ந்தான். அவனுக்குள் ஏதோ ஒன்று மாறியது. அவரது தாத்தா தோளில் கை வைத்தார். மக்கள் ஒவ்வொரு நாளும் நமக்காக ஏதாவது செய்கிறார்கள் அர்ஜுன். ஆனால் நன்றி உணர்வு இல்லாமல் அவர்களின் கருணை ஒரு வெற்று கிண்ணம் போன்றது. அது ஒருபோதும் நம்முடன் தங்காது. சொல்லு, உனக்கு உதவிய ஒருவனுக்கு நீ கடைசியா எப்போ நன்றி சொன்ன? அர்ஜுன் வாயை திறந்தான். ஆனால் வார்த்தைகள் எதுவும் வெளிவரவில்லை. ஏனென்றால் அவனுக்கு உண்மை தெரியும். அவன் ஒருபோதும் நன்றி சொன்னதில்லை. மறுநாள் காலையில் அவன் அம்மா அவனுக்கு மதிய உணவை கொடுத்த போது அர்ஜுன் நின்றான். முதல் முறையாக அர்ஜுன் தன் அம்மாவோட சோர்வடைந்த கண்களை பார்த்து நன்றி அம்மா என்றான். அவள் உறைந்து போனாள். பிறகு சிரித்தாள். அந்த நொடியில் அர்ஜுன் ஏதோ விசித்திரமாக உணர்ந்தான். ஏதோ புதிதாக இருந்தது. பள்ளியில் அவனுடைய நண்பன் அவனுக்கு ஒரு பென்சில் கொடுத்த போது அர்ஜுன் சிரித்துக்கொண்டே நன்றி என்றான். அவனுடைய நண்பன் ஆச்சரியப்பட்டான். பிறகு சிரித்தான். ஒவ்வொரு நன்றிக்கும் அவனை சுற்றியுள்ள உலகம் மாறியது. மக்கள் அதிகமாக சிரித்தனர். உரையாடல்கள் ஆழமானது. அதுபோலவே அவனுடைய இதயத்திற்குள் இருந்த காலி கிண்ணம் இறுதியாக நிரம்பியதாக உணர்ந்தான். நன்றியுணர்வு என்பது மற்றவர்களை நன்றாக உணர வைப்பது மட்டுமல்லாமல் அது நம்மளை மாற்றுகிறது. நன்றி என்று சொல்வதால் எதுவும் செலவாகாது, ஆனால் எல்லாவற்றையும் குறிக்கிறது. இப்போது நான் உங்களிடம் கேட்கிறேன், உங்களுக்கு உதவிய ஒருவருக்கு நீங்கள் கடைசியாக எப்போது உண்மையிலேயே நன்றி சொன்னீர்கள்? இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டால் கருத்துக்களில் நன்றி என்று டைப் செய்யவும். உலகிற்கு அதிக நன்றியுணர்வு தேவை என்று நீங்கள் நம்பினால் இன்று இதை கேட்க வேண்டிய ஒருவருடன் இதை லைக் செய்து பகிரவும். ஏனெனில் சில நேரங்களில் ஒரு எளிய நன்றி எல்லாவற்றையும் மாற்றிவிடும். நன்றி. அடுத்த வீடியோல சந்திப்போம்.